உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே. எனது மனம் நெகிழ்ந்திடவே இன்ப வெள்ளம் பெருகுதே. பாடியாடி பணிந்திடவே பரவசமே ஆகுதே. பாடியாடி பணிந்திடவே பரவசமே ஆகுதே. நீ ஆடி வரும் அழகை கண்டால் ஆனந்தம் பொங்குதே. நீ ஆடி வரும் அழகை கண்டால் ஆனந்தம் பொங்குதே. மால் மருகன் முருகன் என்றால் மாதளங்கள் உருகுதே. மால் மருகன் முருகன் என்றால் மாதளங்கள் உருகுதே. வேல் முருகா வேலா என்றால் வேதனைகள் தீருதே. வள்ளிநாதன் என்று சொன்னால் வறுமையெல்லாம் ஓடுதே. வள்ளிநாதன் என்று சொன்னால் வறுமையெல்லாம் ஓடுதே. புள்ளிமயில் வேலா உந்தன் பெருமைகளை காணுதே. புள்ளிமயில் வேலா உந்தன் பெருமைகளை காணுதே. சஷ்டி பூஜை செய்ய செய்ய சாபமெல்லாம் தீருதே. சஷ்டி பூஜை செய்ய செய்ய சாபமெல்லாம் தீருதே. இஷ்ட சித்தி என்னுள் காண இன்ப வெள்ளம் பெருகுதே. இஷ்ட சித்தி என்னுள் காண இன்ப வெள்ளம் பெருகுதே. வாழ்வளிக்கும் வள்ளல் என்றால் வானமுதம் பொழியுதே. வாழ்வளிக்கும் வள்ளல் என்றால் வானமுதம் பொழியுதே. ஏழ்மையினி இல்லை என்றே எங்கள் உள்ளம் பாடுதே. ஏழ்மையினி இல்லை என்றே எங்கள் உள்ளம் பாடுதே. உனது நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் உருகுதே. எனது மனம் நெகிழ்ந்திடவே இன்ப வெள்ளம் பெருகுதே. பாடியாடி பணிந்திடவே பரவசமே ஆகுதே.